அலெக்சாண்டர் கிரகாம் பெல் கட்டுரை. ஸ்கொட்லாந்தில் எடின்பர்க்கில் என்ற இடத்தில் 1847 மார்ச் மாதம் 3ஆம் தேதி பிறந்தார். இவரின் தந்தை ஒரு பேராசிரியர் ஆவார். இவரின் இயற்பெயர் பெல் என்பதாகும். குடும்ப நண்பரான அலெக்சாண்டர் கிரகம் என்பவரின் மேலுள்ள அபிமானத்தினால் அவருக்கு அலெக்சாண்டர் கிரகாம் பெல் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இவர் அறிவியல் பாடத்தை விரும்பி படித்தார். அத்துடன் பியானோ இசைப்பதிலும் ஒலி அலைகளைப் பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் முழு நேரத்தையும் செலவிட்டார். 1863இல் தன் தாத்தா வசித்து வந்த லண்டனில் குடியேறினார். பியானோவில் ஒலி எழுப்பி மின்சாரம் மூலமாக அந்த இசையை ஒரு குறிப்பிட்ட தொலைவு அனுப்பினார். பேசுவதையும் அதே முறையில் அனுப்பலாமே என்ற சிந்தனையை நியமாக்கும் ஆராய்ச்சியில் இறங்கினார். அந்த முயற்சிகள் ஓரளவு வெற்றி பெற்றன. பேச்சை மின்னொலியாக மாற்றும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். 1876இல் உலகிலேயே முதன் முதலாக தனது உதவியாளர் வாட்சனிடம் தொலைபேசியில் பேசினார். பெல் பேசிய சொற்களை வாட்சனால் தெளிவாக கேட்க முடிந்தது. பிலடெல்பியாவில் நடைபெற்ற ஒரு கண்காட்சியில் தனது தொலைபேசியை பார்வைக்கு வைத்தார். அங்கு வந்த பிரேசில் நாட்டு மன்னன் அதை வியப்போடு எடுத்து பயன்படுத்தி பார்த்தார். அதன் பிறகுதான் இவரது தொலைபேசியின் புகழ் பரவியது. இதற்கான காப்புரிமையையும் பெற்றார். தனது 25வது வயதில் பாஸ்டனில் காது கேளாதோர் பாடசாலை ஆசிரியர்களுக்கு பயிற்சி தருவதற்காக ஒரு பாடசாலையை நிறுவினார். 1877ஆம் ஆண்டு வாட்சனுடன் இணைந்து பெல் தொலைபேசி கம்பெனியை தொடங்கினார். பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் பேச்சு உடலியல் மற்றும் பேச்சுத்திறன் பேராசிரியராகவும் நியமிக்கப்பட்டார்.
தொலைபேசி கண்டுபிடிப்புக்காக பிரெஞ்சு அரசு வழங்கிய பரிசுத் தொகையை கொண்டு வோல்டா ஆய்வுக்கூடம் ஒன்றை தொடங்கினார். குரலை பதிவு செய்யும் ஒலித்தகடுகளை உருவாக்கினார். 1882இல் அமெரிக்க குடியுரிமை பெற்றார். 1885இல் தனது குரலை மெழுகு தடவி கார்ட்போர்ட் தகடில் பதிவு செய்துள்ளார். அது இன்னும் அமெரிக்காவிலுள்ள ஒரு அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. காது கேளாதோர் பேசவும் மற்றவர்கள் பேசுவதை புரிந்து கொள்வதற்குமான முறையை மேம்படுத்தினார். கண் பார்வையற்ற, காது கேளாத, பேச முடியாமல் தவித்த சாதனையாளர் ஹெலன் கெல்லரின் பேச்சுத்திறனை வசப்படுத்திக் கொண்டதில் பெரும் பங்காற்றினார். Photophone, audiometer, metal detector, induction balance, voice recording cylinder உள்ளிட்ட ஏறக்குறைய 60 கண்டுபிடிப்புகளுக்கான காப்புரிமை பெற்றார். உலகம் முழுவதுமுள்ள காது கேளாதோர் பாடசாலைகளுக்கு பெருமளவில் நிதி உதவி வழங்கியதுடன் அவர்கள் துயரை களைவதற்கான பல அமைப்புகளையும் தொடங்கினார். வோல்டா பரிசு, ஆல்பர்ட் பதக்கம், எடிசன் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளையும் விருதுகளையும் பெற்றார். நன்றி.